FT business viewers எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா டி நகர்ல லொகேட் இருக்க காசிம் பாய் கடைக்கு தான் வந்திருக்கோம். பல ரிவ்யூவர்ஸ் வந்துட்டு ரிவ்யூ பண்ணி போட்டிருக்க வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு இருப்போம். சோ இன்னைக்கு இந்த கடையில வந்துட்டு நாம ரிவ்யூ பண்ண போறோம். இங்க லஞ்ச் வந்துட்டு ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். அதுவும் அவங்க கொடுக்குற நெய்ச்சோறு சாப்பிடணும் அப்படின்றதுக்காக தனி பட்டாளமே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நான்வெஜ்ல பல வெரைட்டிஸ் ஆஃப் சுக்காஸ் வந்துட்டு இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு நாம இந்த கடையை ரிவ்யூ பண்ண போறோம். சோ வாங்க கடையை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஓகே மக்களே, ஸோ நாம வந்துட்டு அந்த ஃபேமஸா இருக்க நெய்ச்சோறு வாங்கியாச்சு. அண்ட் இது கூடயே வந்துட்டு raita, brinjal and chicken gravy, அப்புறம் ஒரு எக்கு. ஸோ டோட்டலா வந்துட்டு இது நமக்கு நெய்ச்சோரோட கொடுத்துட்றாங்க. I think இது சாப்பிட்டாலே ஒரு சிலருக்கு ஸ்டொமக் வந்து ஃபுல் ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இது இல்லாம சைட் டிஷ்ல வந்துட்டு ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. நாம வந்துட்டு சிக்கன் வாங்கியிருக்கோம். சிக்கன் இல்லாம மட்டன், மட்டன்ல வந்துட்டு போட்டி, குடல், அதுக்கப்புறமேட்டு நான்வெஜ் வந்துட்டு பீஃப் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பிரியாணி எல்லாம் கூட இருக்கு. ஸோ வெரைட்டிஸ் வைஸ் இங்க ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. இப்போ நம்ம நெய்ச்சோறு சாப்பிட்டு எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லிடுவோம். சூப்பரா இருக்கு. ஆக்சுவலா பிரியாணி சாப்பிடுறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க கொஞ்சம் வாங்களேன். ஸோ என்னன்னா இங்கே வந்துட்டு எல்லாமே கொடுத்தாங்களா, நம்ம எப்படி சாப்பிடணும்னா கொஞ்சோண்டு எக்கு, கொஞ்சோண்டு இந்த சிக்கன், அப்படியே கொஞ்சம் இந்த இது, அப்புறம் ரைத்தா, இது எல்லாத்தையும் வச்சு அப்படியே எடுத்து சூப்பரா இருக்கு. ஆக்சுவலா நெய்ச்சோறு வந்துட்டு ரொம்ப பிளண்டா இருக்க மாதிரி இல்ல. இந்த கிரேவியோட ஆட் பண்ணி சாப்பிடும் போது டேஸ்ட் எங்கேயோ போகுது. சூப்பரா இருக்கு. அண்ட் நாம வந்துட்டு சிக்கன் கிரேவி வேற வாங்கினோம். ஸோ அதுவும் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். சிக்கன் கிரேவி வேற லெவலுங்க. சிக்கனே எப்படி இருக்குன்னா அப்போ பீஃப் மட்டன்லாம் இன்னும் சூப்பரா இருக்கும். இங்க வந்துட்டு நான்வெஜ் பிரியர்கள் வந்தாங்க அப்படின்னா அப்படியே அடிச்சு நாக் அவுட் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்கு. அப்படியே காரமா ஒரு மாதிரி சாப்பிடும் போதே கிரேவி வந்துட்டு திரும்ப திரும்ப இன்னொரு வாய் போகணும் போகணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ சூப்பர், நல்லா சாப்பிடலாம் லஞ்ச் வந்தா. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா மெயினா இங்க வந்துட்டு ப்ரைஸ் ரொம்ப கம்மி. ஸோ அதனால வந்துட்டு ஹெசிடேட்டே பண்ண வேணாம். ரொம்ப அதிகமா இருக்குமோ, இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு, போனா பில் எகிரிடுமோ, கிடையவே கிடையாது. நல்ல டேஸ்ட்டு, ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ வந்து நிறைய வெரைட்டிஸ்ல வந்துட்டு ஃபுட்டை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அண்ட் எனக்கு நல்லா கிரேவியா காரமா சாப்பிட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி நெய்ச்சோறு மட்டும் இல்லைங்க, இங்கே பிரியாணியும் ரொம்ப ஃபேமஸ்னே சொல்லலாம். ஸோ அடுத்து நம்ம பிரியாணி வாங்கியாச்சு. அது கூடயே வந்துட்டு chicken gravy, egg, raita and பீஸும் கூட நல்லா பெருசாவே நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதுவும் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்கு அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஓகே, ஆக்சுவலாக பிரியாணியும் வந்துட்டு நல்லாவே இருக்கு. ப்ளஸ் அந்த சிக்கன் கிரேவியோட வைக்கும்போது ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு அந்த கிரேவி தான் வந்துட்டு அப்படியே எடுத்து கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு டிஷ்ஷா இருந்தாலும் சரி, அந்த கிரேவி கொஞ்சம் வச்சு சாப்பிடும் போது அப்பா செம்மையா இருக்கு. இந்த பிரியாணிலையும் அப்படிதான், அவங்க கிரேவி தனியா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கிரேவியோட வச்சு பிரியாணி சாப்பிடும் போது டேஸ்ட் இன்னுமே சூப்பரா இருக்கு. அண்ட் இந்த கடை வந்துட்டு டி நகர்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. இங்க எல்லா நான்வெஜ் ஐட்டம்ஸும் இருக்கு. வந்து நீங்க தாராளமா நல்லா சாப்பிட்டு போகலாம். அண்ட் பிரியாணியோட ரேட்டு வந்துட்டு 120 அண்ட் நெய்ச்சோறு வந்துட்டு 90. அதுலயே வந்துட்டு ஓவராலா அதுலயே ஒரு எக்கு கொடுத்துட்றாங்க. அண்ட் சிக்கன் கிரேவி தனியா கொடுத்துறாங்க. ஸோ ப்ரைஸ் வைஸ் பார்த்தாலும் இது வந்துட்டு ஒர்த் ஆஃப் மணி தான். ஸோ மக்களே, ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் எந்த குறையுமே சொல்ல முடியாது. அண்ட் குவான்டிட்டி வைஸுமே எந்த குறையும் சொல்ல முடியாது. நல்லா ஃபுல்ஃபில்லிங்காக பிளேட் ஃபுல்லாக நிறையாவே கொடுக்குறாங்க. அண்ட் இங்கே வந்துட்டு மேலே டைனிங் ஆப்ஷனும் இருக்கு. இல்லை நான் ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே ஃபன் பண்ணிட்டு சாப்பிடுவேன் அப்படின்னா நீங்கள் இங்கே வாங்கி வச்சுட்டு சூப்பராக சாப்பிடலாம். அண்ட் இங்கே கூட்டம் வந்துட்டு வந்துட்டே இருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். நாங்கள் வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் ரஷ்ஷாவே தான் இருக்கு. அவங்க போட்டு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. ஸோ இங்க வந்து ரொம்ப டிமாண்ட் அதிகம்னு நினைக்கிறேன். அண்ட் லஞ்ச் டைம்ல எந்த டைம்ல வந்தாலும் நீங்க வந்துட்டு அழகா நெய்ச்சோறு வாங்கி சாப்பிடலாம். நிறைய மெனூஸ் இருக்கு. அண்ட் இந்த கடை டீட்டெயில்ஸ் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கடைக்காரங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்க இன்னும் என்னென்ன மெனூஸ் இருக்கு, என்னென்ன இன்னும் நல்லா போதும்னு தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலா இங்க என்ன அப்படின்னா இங்க இருக்க அந்த கிரேவிங்க, அந்த கிரேவி எப்படி பண்றாங்கன்ட்டு தெரியல, அவ்வளோ சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் அந்த ஃபுட்டுக்கே வந்துட்டு அதுதான் இன்னும் கொஞ்சம் எடுத்து கொடுக்குது. ஸோ இங்க வந்தா வெறும் ரைஸ் மட்டும் சாப்பிட்டு போகாம கிரேவி வாங்கி சாப்பிடுங்க. அதுதான் இங்க மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன் நான். ஸோ இப்போ வந்துட்டு கடையில என்னென்ன மெனு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியணும்ல. ஆக்சுவலி நீங்க பாத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட கூட்டம் வந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அவர்கிட்ட நம்மளால பேசவே முடியல, அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருக்கு, வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. இவரை இப்ப புடிச்சு நம்ம நிறுத்தி வச்சிருக்கோம், ஏதோ கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒர்க் பண்றவர்கிட்ட டீடைல்ஸ் என்னென்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi bro, இந்த கடை வந்துட்டு எத்தனை வருஷமா ரன் ஆயிட்டு இருக்கு?
hi. ஒரு 20 இயர்ஸ் இருக்கும் மேடம்.
20 இயர்ஸா ரன் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்க அந்த தள்ளுவண்டி ஷாப்ல வச்சிருந்தீங்க கரெக்டா? சோ ஒரு தள்ளுவண்டி ஷாப்ல வச்சு இப்ப தனியா ஒரு செட்டப் இது பண்ணி இந்த அளவுக்கு கடை தனியா இது பண்ணிருக்கீங்க.
இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. ஆமாம், எஸ் ரைட் தான்.
ஓகே, இங்க வந்து ஸ்டார்ட் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
இங்கே ஒரு 6 இயர் இருக்கும்.
6 இயர்ஸா இருக்கு.
ஆமாம், ரைட்.
ஓகே ப்ரோ, நம்ம கடையில எந்தெந்த மெனுலாம் ரொம்ப ஸ்பெஷல்?
ஸ்பெஷல்னா இப்போ நைஸ் ஒரு மட்டன் சுக்கா, வேற போட்டி இருக்கு, ப்ரான் இருக்கு, பெப்பர் சிக்கன் இருக்கு. இப்போ சைடிஸ் பகலில் இருக்கும். நைஸ் ஒர்க்குன்னா நாங்கள் காம்போ மாதிரி பெப்பர் சிக்கன் கிரேவி இருக்கு, டால்ச்சா இருக்கும், முட்டை ஒரு வந்துடும். 90 ரூபாய் இது.
எப்படி ப்ரோ இப்படி ரஷ்ஷா எந்த டைமுமே இங்க அப்படியே ரஷ்ஷா தான் இப்படிதான் இருக்கும்?
எப்பவுமே எப்படி தான் இருக்கும் மேடம். அது ஸ்டார்டிங்னா 12 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், ஒரு 2:30க்கெல்லாம் முடிஞ்சிடும்.
ஓகே, 12க்கு ஸ்டார்ட் ஆனா 2:30க்குள்ள ஃபுல்லா முடிஞ்சிடும். இதை தாண்டி வேற என்ன மெனுலாம் நீங்க போட்டுட்டு இருக்கீங்க?
இப்போதைக்கு பகல்லன்னா எதா வேற நைட்லனா இதை ப்ரானு, மட்டன் சுக்கா, நாட்டுக்கோழி, பெப்பர் சிக்கன் இதெல்லாம் நைட் ஸ்பெஷலாக இருக்கும். நாட்டுக்கோழி நைஸ் சோறுனா காம்போ மாதிரி சொன்னாலே 90 ரூபா.
அந்த சிக்கன்
சிக்கன் தொக்கு பிரியாணி மட்டும்னா 120 ரூபா. இதெல்லாம் முட்டை வந்துடும், தால்ச்சா வந்துடும், சிக்கன் கிரேவி வந்துடும், நெய் சோறு ஒரு பிளேட்டு.
அது தாண்டி எல்லா ஸ்பேர் பார்ட்ஸ்லயும் வந்துட்டு தனித்தனியா கிரேவி வச்சிருக்கீங்கல்ல, சோ ஒரு பிளேட்டுக்கு கிரேவின்னு எவ்வளவு வாங்குறீங்க?
பெப்பர் சிக்கன்னா 100 தான் மேடம். போட்டினா 90, பீஃப்னா 80 தான், ப்ரான் 120. எல்லாம் சீப்பாக ரேட்டு தான் இருக்குது. எல்லாமே எல்லாம் சூப்பராக இருக்குது. பெஸ்ட் குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா, thank you.
Thank you.
So கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏகப்பட்டது இருக்கு. அண்ட் நான்வெஜ்ல என்ன வேணுமோ எல்லாமே இருக்கு. மட்டன் இருக்கு, பீஃப் இருக்கு, சிக்கன் இருக்கு, அண்ட் ப்ரான் இருக்கு. இது இல்லாம நைட்ல வேற பரோட்டா, சிக்கன்ல வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் எல்லாமே வந்துட்டு இங்க இது பண்றாங்க. அண்ட் பிரைஸ் வைஸ் எல்லாமே கம்மி தான் சொல்லலாம். நாம போய் ஒரு எக்ஸ்பென்சிவான ஹோட்டல்ல போயிட்டு ஒரு 1000 ஆர் அதுக்கு மேல கொடுத்து நம்ம வாங்கி சாப்பிடுற அளவுக்கு ரேஞ்ச் இருக்கு. அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி வைஸும் ஓகே, என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நமக்கு வந்துட்டு சர்வ் பண்றாங்க. என்னடா இப்படி ஒரு கடையில வரோமே, ஸோ வந்துட்டு எப்படி இருக்கும், சுத்தம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா உடனே உடனே பிளேட் எல்லாம் கரெக்டா வாஷ் பண்ணி கரெக்டா வந்துட்டு நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஹெல்த் வைஸும் எந்த பிரச்சனையும் வராது. அண்ட் ஃபுட்டு பக்கா. ஸோ கடையில ஒர்க் பண்றவர்கிட்ட கடை பத்தின டீட்டெயில்ஸ் கேட்டோம் கரெக்டா. நான் மட்டுமே எவ்வளவு நாள் தான் வந்துட்டு உங்களுக்கு ரிவ்யூஸ் கொடுத்துட்டு இருக்கிறது. அண்ட் நீங்க என்ன நினைப்பீங்க, நான் வீடியோக்காக சொல்றேன் அப்படின்னு கூட நினைப்பீங்க. ஸோ இப்போ ஆடியன்ஸ்ல வந்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத கேட்கலாம். Hi bro,
Hi ma'am.
நீங்க வந்துட்டு இங்க தான் ரெகுலரா லஞ்ச் சாப்பிடுறீங்களா?
Yes, ரெகுலராக சாப்பிட்றேன்.
ஓகே, உங்களுக்கு எப்படி இருக்கு ஃபுட்டு?
லைக் அதர் இதில் கம்பேர் பண்ணும்போது டேஸ்ட் வைஸ் இங்கே நல்லாவே இருக்குது. அண்ட் வந்துட்டு 120 அந்த குவான்டிட்டிக்கு நல்ல ரைஸ் குவான்டிட்டியுமே கொடுக்குறாங்க. அண்ட் then chicken பீஸுமே நல்லா ஜூஸியாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அண்ட் கொடுக்குற எந்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்தான ஒரு ரைஸ்.
ஓகே, பிரைஸுக்கு வர்த்து தான், ஃபுல்ஃபில்லிங்கா இருக்குல்ல?
யா, ஃபுல்ஃபில்லிங்காக இருக்குது, ப்ரைஸ்க்கு ஒர்த்தானது. நம்ம மேபி ஏதாவது வேறு ஹோட்டலுக்கோ இல்லை போயிட்டு நம்ம அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறதை விட அண்ட் இங்கே வந்துட்டு கம்மியான காஸ்ட்டில் வித் ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா ஹாப்பியாக சாப்பிட்றதுக்கான ஒரு நல்ல பிளேஸ். வரலாம். டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கு, வந்து சாப்பிட்லாம்.
ஓகே, இங்க ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. உங்களோட பர்சனல் ஃபேவரட் இங்க அப்படின்னா என்னது?
லைக் சிக்கன் தொக்குன்னு வச்சுருந்தாங்க. It was nice. So அது நல்லா இருந்துச்சு. ஐ ப்ரிஃபர்டு ஃபார் சிக்கன்ன்றதுனால I like chicken biryani. So அதனால சிக்கன் தொக்கில் வாங்கினதுக்கு I preferred this. So moreover வரவங்க சிக்கன் தொக்கு ட்ரை பண்ணுங்க. It was nice.
Okay, நீங்க இங்க எத்தனை நாளா வந்து சாப்பிடுறீங்க?
அரௌண்ட் ஒரு 2 மந்த்ஸ் சம்திங் சாப்பிட்டுருக்கேன்.
ஓகே, 2 மந்த்ஸா ரெகுலரா இங்க தான் சாப்பிட்டு இருக்கீங்க.
Yeah, it's okay.
சரி, நம்ம அண்ணா கடையில வந்துட்டு ஃபுட் வைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
காஸ்ட் அப்படி ஓகே தான், ஓகே தான். என்ன சொல்கிறது, ஹோட்டலில் போய் கம்பேர் பண்ணும்போது நார்மலாக இருக்குது. ஓகே தான்.
ஓகே, டேஸ்ட் வைஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ yeah, it's okay.
உங்களோட பர்சனல் ஃபேவரட் என்ன? இப்போ என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆக்சுவலாக சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஏன் பிரியாணி சாப்பிடக்கூடாது?
வீட்டை தெரிஞ்சா அவ்வளோதான்.
புரட்டாசி மாசம் கைஸ். ஸோ எல்லாரும் வந்துட்டு புரட்டாசி மாசம் சாப்பிடக்கூடாதுன்னு இருப்பாங்க. ஆனா என்ன பண்றது, இந்த மாதிரி ஒரு கடை நடத்துனா சாப்பிடாம இருக்க முடியுமா? ஏன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கு. ப்ரோ, உங்களோட பர்சனல் ஃபேவரட் இங்க என்ன?
ஐம் பிரியாணி தான். I like biryani fan.
Okay, இங்க வந்துட்டு அந்த நெய்ச்சோறு ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. நீங்க அதை ட்ரை பண்ணதே இல்லையா?
இல்லை, இப்போதைக்கு இல்லை. ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா வந்திருக்கோம். மேபி நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும்.
Okay bro, thank you. So நம்ம அண்ணன் காசிம் பாய் கடையில் வந்துட்டு நம்ம ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அண்ட் நிறைய கஸ்டமர் ரிவ்யூஸும் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக எல்லாருமே சொல்றது ஒரே விஷயம் என்னன்னா, கிரேவி இங்க செம்மையா இருக்கு அப்படின்றது தான். ஸோ காசிம் பாய் அண்ணா கடை வந்துட்டு கிரேவிக்கு தான் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்ட்டே சொல்லலாம். அண்ட் பர்சனலாக எனக்குமே அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்க வந்துட்டு இங்க வந்து சாப்பிடணும், இந்த ஃபுட்டெல்லாம் ட்ரை பண்ணணும் அப்படின்னா இது வந்துட்டு டி நகர்ல லொக்கேட் ஆயிருக்கு காசிம் பாய் கடை. ஸோ இங்கே வந்துட்டு எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் நான்வெஜ்ஜும் இருக்கு. டெஃபினட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு இங்கே ட்ரை பண்ணலாம். அண்டு ப்ரைஸ் வைஸும் ரொம்ப கம்மியாக இருக்கு அப்படின்ட்டே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இதுக்கு மேலே இன்னும் நிறைய கடையை போய் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கு பர்சனலாக இந்தந்த கடையெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோன்றதுல எந்தெந்த கடையோ அது எல்லாத்தையுமே கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக அதை பிக் பண்ணி அங்கே போய் நாங்கள் ரிவ்யூஸை வந்துட்டு போடுவோம். அண்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக பல வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம FT business சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.